Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
மூல நூல்களை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு அடுத்த பிறப்பு எடுக்கும். இயேசு உயிர் தெழுந்தார்னு சொல்கிறோம் மூன்றாவது நாள். நீங்கள் ஒவ்வொரு பாடலை படிக்க படிக்க உயிர் தெழுவீர்கள். அடுத்ததாக நம்ம உயிர்தழ வைக்க வருபவர் அஸ்ட்ரோ கேஜே குமரன் ஐயா அவர்கள். இவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொல்லிடுறேன். மதுரையில் ஒரு சின்ன சந்து, அங்கே தான் ஒரு அழகிய அறையில் astrology பார்க்குறார். சிறிய அறையாக இருந்தாலும் வானம் கொள்ளாத அளவுக்கு மனது படைத்தவர். இவருடைய மனது வானமே கொள்ளாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய மனது படைத்தவர். ஒரு கேள்வி இவர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவருடைய பேரெல்லாம் சொல்லிடுவார். இன்னாருடைய பேர் உங்கள் வீட்டில் இருக்குமேன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நுட்பமுடையவர். உங்களிடத்திலே உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் உங்கள் கரகோஷத்துடன்.
அன்பு நண்பர் RMS அகாடமியின் தலைவர் வடிவேல் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு, மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய நண்பர் தங்கப்பாண்டியன் அவர்கள் மிக சிறப்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார். எல்லாத்தையும் சோர்வாக இருந்த உங்களை மிக சுறுசுறுப்பாக வைத்து விட்டார். அடிக்கடி முடிச்சிருக்கீங்களா தூங்கிங்களா கேட்டுக்கிட்டார். ஆனால் என்னைய இப்போ பேச விட்டு தூங்க விட போகிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரளவுக்குலாம் பேச முடியாது. ஏன்னா அதுக்கு ஈக்குவலாக பேசுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் காமெடி கலந்த உணர்வுடன் பேசும்போது அவருக்கு அது பேசி பேசி பழகிடுச்சு. நாங்கள் 4 செவத்துக்குள்ளே வேணால் பேசுவோம். இந்த மாதிரி அறையில் பேசும்போது ஒரு கூச்ச சுபாவத்துடன் பேசும்போது நீங்கள் அதை பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதிக மேடைகளில் நான் பேசியது பெயரில் பற்றி அதிகமாக பெயர் எப்படி கூப்பிடுறது அழைப்பது என்பது பற்றி பேசியிருக்கிறேன். இங்கேயும் பேச ஆசைதான், ஒரு சலிப்பு உணர்வு வந்து விட்டது. அதிலே எல்லா மேடையிலும் அதே பேசிகிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு புதிதாக ஒரு தலைப்பை நான் தேர்ந்தெடுக்கவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற வார்த்தையை நான் இங்கே பேசலாமான்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஐடியா.
எல்லாருக்கும் தெரியும் ESP என்றால் என்னென்று. எங்களுக்கு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். ESPனா எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன். இதை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் அதை மனதில் கொள்ளாமல் இருக்கலாம். ஏற்கனவே தெரிந்தவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், தெரியாதவர்களுக்கு புரிய வைக்கிறேன் என்று ஆரம்பிக்க நினைக்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் எல்லாருக்கும் பெயரில் விஷயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நான் அதற்கு வரலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருக்குமான்றது தெரியவில்லை. சாப்பாட்டு நேரம் உங்களுக்கு நான் பேசும்போது இடையிலே சாப்பாட்டு நேரம் வந்தால் உங்களுக்கு நன்றி. இருந்தாலும் ஆரம்பிக்கிறேன். அதாவது பேர் சொல்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே விதி மதி கதி எல்லாருக்குமே தெரியும். விதியை வைத்து சொல்லும்போது சில தடைகள் வந்தால் மதியை வைத்து சொல்வோம். மதியை வைத்து சொல்லும்போது தடை வந்தால் கதியை வைத்து சொல்லுவோம். விதி மதி கதி உங்களுக்கு தெரியும். லக்னம் சந்திரன் சூரியன் வைத்து சொல்வோம். இதில் அதுலேயும் சில தடைகள் வரும். ஏன்னா எதிரியே உட்கார்ந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட உடனே சொல்லணும், கொஞ்சம் இருங்க புக்கை படிச்சேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா விதி மதி கதி தாண்டி நமக்குள் எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு ஜோதிட விதி இருந்தால் நம்ம நொடியில் பலன் சொல்ல வேண்டும் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு ரூல் வேணும் இல்லையா? அப்போ எந்த மாதிரி ஒரு ரூல் எடுத்துக்கிட்டால், உதாரணத்துக்கு வீடு விஷயமா நிலம் விஷயமா வாங்குவது விற்பது தொடர்பாக ஒரு கேள்வி. இதை கேட்ட உடனே உங்கள் மனசுக்குள்ளே இது நாலாம் பாவம் இருக்குல்ல, செவ்வாய் இருக்குல்ல அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வரலாம். ஓகே, உங்களுக்கு திறமை இருக்குது சொல்கிறீர்கள், மேலும் திறமையை இன்னொரு திறமையை சேர்த்துக்கொள்ளுங்கள் என்று தான் சொல்கிறேன். அதாவது நாலாம் பாவம் வீடு விஷயமா வாங்குவது விற்பது எப்போது நடக்கும்? ரைட்டு சார், நான் வீடு வாங்க போகிறேன், எனக்கு கையில் காசு இருக்குது, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக 6 மாதமாக நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன், வீடு என் கைக்கு கிடைக்க மாட்டேங்கிறது, நான் எதிர்பார்க்கின்ற மாதிரி வீடு கிடைக்க மாட்டேங்கிறது, அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி எந்த ராசியாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது, ஓ நான் சொல்லுகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பலமாக ஒரு விதியை சொல்ல நான் முயற்சி செய்கிறேன். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கிறதுன்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு பிறவி இந்த உலகிற்கு புதிதாக வரும்போது ஐம்பூதங்களில் நிலம் என்ற தத்துவத்தில் தான் இந்த பூமிக்கு இறங்குகிறது. அப்போ செவ்வாய் என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் சரியாக இருக்கும் என்ற ஒரு ஆராய்ச்சியில் தான் தொட்டேன். அப்போ உங்கள் அந்த வீடு வாங்குன்ற விஷயத்தை சொல்லும்போது செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த செவ்வாய் அது இருக்கின்ற வீட்டு அதிபதி லக்னத்தில் எங்கே இருக்கிறாரோ அந்த ராசிக்கு 4ஆம் இடம் 10ஆம் இடத்தை வைத்து நீங்கள் பலன் சொல்லுங்க, மிக சரியாக இருக்கும். இதென்ன சார் சுற்றி வர்றீங்க என்போது நான் சுற்றி வரவில்லை, ஏற்கனவே சொன்ன கௌரி யோகத்தை தான் நான் இது பயன்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு கௌரி யோகத்தை சொல்லிவிட்டு இதற்குள்ள வருகிறேன். கௌரி யோகம் என்றால் என்ன? கௌரி யோகம் என்றால் என்னன்னா, லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாரோ அந்த நவாம்ச அதிபதி ராசியில் இருக்கின்ற இடம்தான், அதை வைத்து தான் கௌரி யோகத்தை சொல்ல முடியும். ஸோ அதை பேசிக்காக வச்சு தான் நான் இந்த விஷயத்தை எடுத்திருக்கேன். ஒரு இடம் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, விற்பது தொடர்பாக செவ்வாய் எங்கே இருக்கிறதோ, நவாம்சத்தில் எங்கே இருக்கிறதோ, அந்த இடத்து அதிபதி ராசியில் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு 4ஆம் இடத்தையோ 10ஆம் இடத்தையோ லக்னமாக வைத்து போட்டு பார்த்து சொல்லுங்கள், மிக சரியாக இருக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் அந்த இடத்த வச்சு சொல்லும்போது எப்போ வாங்குவீங்க, உங்களுக்கு யார் விற்பா, இப்போ எல்லாருமே சொல்லலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் லக்னத்தை வச்சு ஈஸியாக சொல்லிடுவேன், ராசியை வச்சு சொல்லிடுவேன்ட்டு. ஓகே, எல்லாரும் சொல்லலாம். நம்ம அந்த இடத்துல ஒரு பினோபனிக்கல் ஃபேக்டராக இருக்கணும், தனித்துவம் வாய்ந்த நபராக இருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இப்போ உங்களுக்கு இடம் தருபவர் என்ன பெயர் உள்ளவர் இருப்பார். விஷயமா இங்கே தான் இருக்குது. உங்களுடைய சக நண்பர்கள் ஜோடர்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த வீடு விற்கும் நேரம் வாங்கும் நேரம் நீங்கள் சொல்ல முடியும், உங்களுடைய திறமையினால் சொல்ல முடியும். நான் சொல்லுகின்ற அந்த செவ்வாய் வைத்து சொல்லுகின்ற விஷயம். அதே மாதிரி குழந்தைய பாக்கியம் இல்லையா அப்படின்னாக்கா குருவை வைத்து நவாம்சத்தில் வைத்து சொல்லிப்பார்கள், கரெக்டாக இருக்கும். இதே மெத்தடில் இப்போ உங்களுக்கு நிலம் வாங்குறவர் விற்கிறவர் சொல்கிறார் அப்படின்னாக்கா அவர் அவருடைய பெயர் என்ன அவருக்கு கொடுக்குறவர், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாம், அவருக்கு என்ன பெயர் இருக்குன்னு எடுக்க முடியும். சொல்லிட்டீங்கன்னாக்கா அவர் வாங்கும் காலகட்டத்தில் இந்த பேருள்ளவங்க அந்த இடத்துக்காரங்க அப்படின்னாக்கா அவரே முடிவு பண்ணுவார். ஓ, நம்ம ஜோட நண்பர் சொன்னார், அப்போ இந்த இடத்த வாங்க போகணும்னு அவரே முடிவு பண்ணிடுவார். அப்போ செவ்வாய் வச்சு பார்க்கும்போது உதாரணத்துக்கு அந்த செவ்வாய் வச்சு பார்க்கும்போது அந்த செவ்வாய்க்கு 4ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படி பார்க்கும்போது உதாரணத்துக்கு மேசம் வருகிறது. கடக ராசியை குறிகாட்டி மேசம் 10ஆம் இடமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அது செவ்வாயின் வீடு. இப்போ அந்த செவ்வாய் எங்கே இருக்கின்றது அப்படின்றத விட விட்டுருங்க, செவ்வாயின் வீடு. அப்போ முருகன் சம்மந்தப்பட்ட பெயருக்கும் உங்களுக்கு தெரியும். முருகனுக்கு 108 பேர் இருக்குது. எந்த பேரை சொல்கிறது? அப்போ 108 வாசிக்க முடியாது. பொதுவாக வேணால் சொல்லலாம், அண்ணே முருகன் பேரில் வருவாங்கன்னு சொல்லிக்கலாம். அவர் சொல்லுவார், முருகனுக்கு 108 பேர் இருக்குது, எந்த பேரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது.
அப்போ செவ்வாய் இருக்கின்ற இடம் எங்கே இருந்தால் பரவாயில்ல, மேசம் வந்துச்சுனாலே ஃபஸ்ட்டு நமக்கு அந்த பார்க்கின்ற நேரத்துக்கு என்ன ஹோரை அப்படிங்கிறது முக்கியம். அந்த ஹோரையை எடுத்துக்கணும் கையில். அந்த ஹோரை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஹோரையை வச்சு சொன்னீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு நபர்கிட்ட, நான் இங்கே இருக்க நபர்கிட்ட கேட்கலாம், கைதுக்கு சொல்லி அவங்களுக்கு நம்ம பலன் சொல்லலாம். இருந்தாலும் நேரம் உண்மை காரணமாக நானே சொல்கிறேன். அந்த ஹோரை இருக்கும்போது சுக்கிரன் ஓரை, செவ்வாய் வந்துருச்சு, மேசம் வந்துருச்சு, சுக்கிரன் ஓரைன்னு வச்சுங்களேன். நிச்சயமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வாங்கக்கூடிய இடத்துக்கு அதிபர் வந்து பெண்ணாகத்தான் இருப்பான். அந்த பத்திரம் வந்து பெண்கள் பேரில் தான் இருக்குன்னு ஈஸியாக சொல்லலாம், எடுத்தோடனே சொல்லிடலாம். அப்போ பெண்கள் பேரில் இருக்கணும்னாக்கா செவ்வாய் சுக்கிரன் இண்டிகேட் பண்ணுது. செவ்வாயும் வந்துருச்சு, சுக்கிரன் வந்துருச்சு, நீங்கள் பெண் தான் கொடுப்பான்னு சொல்லிட்டீங்க. அதில் முஸ்லீமா கிறிஸ்டினா அப்படின்னா அதில் ராகு வருதா, ராகு இண்டிகேட் பண்ணுதா, கேது இண்டிகேட் பண்ணி பண்ணிட்டு நீங்கள் ராகு என்றால் உடனே நீங்கள் முஸ்லீமாக சொல்லிடலாம், கேது இருந்தால் கிறிஸ்டின் சொல்லிடலாம். இப்போ ரெண்டுமே இல்லை, செவ்வாய் வந்து சுக்கிரன் வந்துருச்சு, ரெண்டுமே வந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னா ரெண்டுமே சேர்ந்து சாப்பிட்னாக்க அது பூவின் பெயரை தான் குறிக்கும், பூக்களின் பெயர் தான் குறிக்கும். அப்போ அந்த நபர் வந்து பூக்களின் பெயர் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இல்லை சார், நான் நேற்று பார்த்துட்டு வந்தேன், அந்த பேர் உள்ளவங்க இல்லை, பெண் தான். நீங்கள் சொல்கிறது பெண் கரெக்டு, எக்ஸாக்டாக நான் மதிக்கிறேன். ஆனால் அந்த பூக்கள் பேர் இல்லை அப்படின்னா அந்த தெருவின் பெயர் பூக்களை பெரிய குறிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று, இந்த ரெண்டில் ஒன்று. இல்லை சார், தெருக்கள் பேரும் பூக்கள் பேர் இல்லையா, அந்த ஏரியாவின் பேர் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இல்லை, அந்த பத்திரத்தை பாருங்கள், அந்த கொடுப்பவருடைய தாய் பெயர் பூக்கள்லாம் ஆமாம் சார் இருந்துச்சு, அப்போ அதான் விற்க போகிறீங்க, அதான் வாங்க போகிறீங்க, முடிஞ்சு போச்சு. இது சார், இதுதான் சார் எடுக்கக்கூடிய மெத்தட். அப்போ செவ்வாய் சுக்கிரன் வந்துட்டாலே பூக்களை குறிக்கும். நீங்கள் யார் வீட்டில் பாருங்கள், இப்போ உங்கள் இவ்வளோ தூரம் வேண்டாம், உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே ஒரு ஜஸ்ட்டு ரிமைண்ட் பண்ணி பாருங்கள். யாருக்கு செவ்வாய் வீட்டில் சுக்கிரனோ, சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருக்குதோ, செவ்வாய் சுக்கிரன் தொடர்போ, செவ்வாய் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்குதோ, சுக்கிரன் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறதோ போட்டு பாருங்கள். அவங்க வீட்டில் நிச்சயமாக பூக்களின் பேர் கொண்டவங்க இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க பிறந்த இடம் பூக்களின் பேர் உள்ள தெருவில் தான் குடியிருந்திருப்பாங்க. அப்படி சொல்லும்போது அந்த கஸ்டமருக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் பாருங்கள். நம்ம இவ்வளோ நாள் வந்து இந்த 1.5 வருஷம் நடக்கும், 2 வருஷம் நடக்கும், 1 மாதம் நடக்கும், இப்படியே சொல்லி சொல்லி பழகிருப்போம். ஆனால் இதே சொல்லி பாருங்கள், அவர்கள் ரொம்ப சிலாகித்து போகிறார்கள். இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லையா இருக்கும்போது தான் இந்த பெயரில் பற்றி உங்களுக்கு அருமை தெரியும். போகும்போது சொல்லியிருப்போம், போகிற போக்கில் சொன்னால் தெரியாது. இது வந்து ஒரு ஜாதக டிப்ஸுக்காகனு சொல்லிட்டேன். எடுத்த உடனே ESPன்னு சொன்னேன். ஆனால் அதை கேட்குறதுக்கு கொஞ்சம் பொறுமை இருக்குமான்னு தெரியாது. ESP என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு ஜோசியருக்கும் தேவையான ஒன்று, தேவையில்லாத ஒன்றை நான் சொல்லவில்லை. நீங்களாக இது தேவையில்லை என்று எடுத்துக்கொண்டால்தான். ஆனால் இது தேவையான ஒன்று என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் ஈஸியாக இன்ட்யூஷன் பவர்னு சொல்லிட்டு போயிடலாம். ESP என்றால் எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன், கூடுதல் புலனறிவுன்னு அர்த்தம். நீங்கள் உடனே நான் எந்த புலனறிவுக்கு லாய்க்கு இல்லையா சார், நான் எல்லாம் அப்படிலாம் கிடையாது நினைக்காதீங்க. கூடுதல் புலனறிவுன்னு 6ஆம் அறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு கூட சொல்லலாம்.
இது நமக்கு தேவையா சார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஜோசியர் தானே, ஜோசியருக்கு தாங்க தேவை, மற்ற யாருக்கும் தேவையில்லைங்க. அப்போ இந்த கூடுதல் புலனறிவு அப்படின்னா யாருக்கு தேவைன்னா நமக்கு தேவைன்னு சொல்லிட்டேன். ஐம்புலன்களால் அறியப்படாத, அறிய முடியாத, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட விஷயந்தான் ESP. அப்போ இதில் நாங்கள்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஏதாவது விஷயம் இருக்கானாக்கா இந்த ESPயில் பல வகைகள் உண்டு. ஃபஸ்ட்டு வந்து டெலிபதி. அது எல்லாருக்கும் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். என்ன இங்கே இருக்கக்கூடிய ஜோசியரில் 100க்கு 90% வந்து டெலிபதி தெரியும். அது டெலிபதினா என்னன்னாக்கா, நீங்கள் நம்ம வீட்டில் கேள்விப்பட்டிருப்போம், பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம லைட்டாக செருமல் வந்தவொடனே ஓ உங்களை யாரோ நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நான் நினைக்கிறேன்னா நீங்கள் உடனே நம்ம கிரகத்துக்குள்ளே போயிடணும், ராசிக்குள்ளே போயிடணும். இப்போ யார் நினைக்கிறா அப்படின்ட்டு டக்குன்னு நீங்கள் பேரை சொல்லணும். இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பேரை அப்போ சொல்லணும். அப்போ அவ யார் நினைக்கிற இந்த நினைக்கிறானோன்னே நம்ம அதுக்குள்ளே ஜாதகக்குள்ளே போயிடும். இப்போ சாதாரண ஒரு விஷயத்துக்காக செருமல் சொன்னேன். இப்போ நீங்கள் ஒரு நண்பர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஃபோன் அடித்து ஹலோன்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், உன்னை இப்போ தான் நான் ஃபோன் அடிக்க நினச்சி கரெக்டாக கூப்பிட்டேன், உனக்கு ஆயுஸ் 100 அப்படின்னு சொல்லி பேசியிருப்போம். ஸோ அதுதான் டெலிபதி. அப்போ இதை வந்து நம்ம ஜாதகத்தில் பயன்படுத்திடலாம். எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது இது ஒரு கலை. இதுக்கு பேர் தான் டெலிபதி. ரெண்டாவது கிளேர் வாயன்ஸ். கிளேர் வாயன்ஸ்னாக்க தொலைநோக்கு பார்வைன்றது இல்லை, ஞான திருஷ்டின்னு அர்த்தம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜோசியர்கள் வந்து இங்கே ஞான திருஷ்டின்ற விஷயத்தை வச்சு தான் உள்ளே வந்தாங்க. அது எப்படி சார் ஞான திருஷ்டியை வச்சுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. நமக்கு முன்னோர்கள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் எந்த விதமான தொலைநோக்கு கருவிகளும் இல்லாமல் எப்படி சூரியன், சந்திரன், புதன் இப்படி வரிசைப்படுத்தி மிக அழகாக அதற்கு இடைப்பட்ட தூரத்தையும் அதற்குள் இருக்கின்ற தன்மைகளை எப்படி சொன்னாங்க, இங்கேருந்தே பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க இருந்த அதை தான் அவங்க ரிஷி சித்தர்னு சொல்கிறோம். அவங்க சொன்ன விஷயமே கிளியர் வயன்ஸ், ஞான திருஷ்டியாலும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எந்த வித கருவியும் இல்லாமல் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி அமாவாசை, பௌர்ணமி, கிரகணம் எல்லாம் சொல்கிறாங்கனாக்கா அந்த ஞான திருஷ்டி தான். அப்போ இது உண்மை அப்படின்ற விஷயத்துக்கு தான் பல பேர் உள்ளே வந்திருக்காங்க. அதுக்கு பேர் கிளியர் வயன்ஸ். ரெண்டாவது அடுத்து ப்ரீ காக்னிசன். ப்ரீ காக்னிசன்னாக்கா இது வந்து astrology தான். அப்போ நாங்கள் தான் அஸ்ட்ராலஜர் தானே, இது எதுக்கு ப்ரீ காக்னிசன்னாக்கா நம்ம சொல்கிறது வந்து இந்த தேதியில் இப்படி நடக்கும், இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு சொல்கிறது astrology. ப்ரீ காக்னிஷன் அப்படின்னாக்கா ஒரு 10 நாள் கழித்து, 20 நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து, ஒரு வருஷம் கழித்து உங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடக்க போகுது. அப்போ உங்கள் வீட்டுக்கு வீட்டில் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி இருக்காங்க, ஆணும் பெண்ணும் இருக்காங்க அப்படின்னு ஃபோட்டோவை பார்த்து இந்த ஃபோட்டோவை காட்டுற மாதிரி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ப்ரீ காக்னிஷன். இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். எப்படி சார் இது அமேசிங், ரொம்ப நம்ப முடியாத இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா உங்களால் நினச்சி பார்க்க முடியுமா? இப்போ ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், ஆந்திர மாநிலத்தில் இருக்கார். அவருடைய யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அவர் பேர்லாம் வரும். இதை செய்து கொடுத்திருக்கிறார். அவர்கிட்ட ஒரு நண்பர் போய் திருமண பத்திரிக்கை வைக்க போயிருக்காரு. அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு உள்ளே போயிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ ஒரு கவரில் வச்சு, இது உன்னுடைய திருமணத்தை அன்னைக்கு எடுத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஓகே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போய், ஆனால் இவருடைய திறமையை பற்றி அவருக்கு தெரியும். அப்போ ஏதோ முக்கியமான விஷயம்னா அந்த கவர் மடித்து செல்லோட்டை போட்டு கையில் கொடுத்துட்டார். அவர் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு அந்த திருமணத்தை அன்னைக்கு இரவு அவர் ஃபோன் பண்ணியிருக்கார், அந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களான்னு. இல்லை சார் அப்படின்னு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கார். என்ன பியூட்டினா, அந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோவும் இவர் கொடுத்த அந்த வரைந்து கொடுத்த ஓவியமும் ரெண்டும் ஒன்றா இருந்திருக்கு. அவர் பக்கத்தில் நின்னவங்க பக்கத்தில் இருந்தவங்கள. இதுக்கு பேர் தான் ப்ரீ காக்னிஷன். நம்மால் முடியுமானாக்கா பயிற்சி வேண்டும். இது அவங்கள்ட்ட சொல்கிறது, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியணுன்றக்காக தான் சொல்ல வரேன். இங்கே இதை சம்மந்தமாக ஆராய்ச்சியோ பயிற்சியோ செஞ்சால் நிச்சயம் முடியும். இன்னொன்று ரெட்ரோ காக்னிஷன், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள். அப்போ நம்ம பாஸ்ட் விஷயத்தை சொல்ல முடியாது ஜோசியத்தில். இது அப்படி இல்லை. இதே மாதிரி ஒரு நடந்த சம்பவத்தை நீங்கள் போனால் 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த உங்களை வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு இடத்துல பார்த்தேன். அப்போ நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, உங்கள் பக்கத்தில் நின்னவங்க இந்த மாதிரி இருந்தாங்க, நீங்கள் பஸ் ஏற போனீங்க, தடுமாறுனீங்க, அப்படி விஷயத்தை காட்சியை கிட்டேருந்து பார்த்து சொல்கிறாங்க இல்லையா, அது that is retro cognition. இதில் நமக்கு வர முடியுமானாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான். இறை உணர்வில் இறைவனுடைய சக்தியால் உணர முடியும். அதுக்கு ஒரு பயிற்சி இருக்குது. எல்லோரும் முடியுமானாக்கா லட்சத்தில் ஒருத்தர் முடியும் வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம லட்சத்தில் ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்ற நம்பிக்கையில் முயற்சி செஞ்சு ஜெயிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டவுசிங்னு உங்களுக்கு தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நம்ம பூமி கீழே என்ன இருக்குன்னு பார்க்குறது, தங்கமாக நீராக கண்டுபிடிக்கிறது டவுசிங். அது விட்டுருங்க. அப்பார்டேஷன் பேர். அப்பார்டேஷன்னாக்கா ஒரு பொருளை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கும்போது அதை அப்படியே மறைய செய்வது, நகர்த்துவது. முடியுமானாக்கா முடியும். நீங்கள் வெளிநாடுகளில் சில ஃபைட்டர்லாம் பார்த்தீங்கன்னா கையால் வச்சு ஒருத்தர் அப்படிம்பாரு, அவர் கீழே போய் விடுவார், ஆனால் தொட்டிருக்க மாட்டார். அப்போ நகர்த்துதல், இதெல்லாம் வந்து இந்த அப்பார்டேஷன் அப்படி லெவிட்டேஷனில் பேர், இதுக்கெல்லாம் பேர் வரும். ரெண்டாவது ஆர்ஆர் ரீடிங். ஆர்ஆர் ரீடிங்னா எல்லாருக்கும் தெரியும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 மில்லிமீட்டர் 10 மில்லிமீட்டர் இருக்கக்கூடிய வெப்ப அலைகளை இன்ஃப்ராரெட் அப்படிங்கிற கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போது அதோடைய லேசாக படிஞ்சிருக்கும், கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயை சொல்லுவது. ரொம்ப பேர் பலன் சொல்கிறாங்க, அதில் எனக்கு ஈடுபாடு இல்லை, ஆனால் அது உடம்பு இருக்க நோயை சொல்வது. ரெண்டாவது ஆட்டோமேட்டிக் ரீடிங், அதாவது சுய நினைவின்றி நம்ம கையால் எழுதுவது, நம்முடைய பிற சக்திகளின் உதவியோட கையால் எழுது, இதுக்கு ஆட்டோமேட்டிக் ரீடிங். இதெல்லாம் வேணும், இதால் சக்தியால் உணர முடியும். என்னோட மீடியம்ஷிப், இறந்த ஆவிகளுடன் உதவியுடன் எழுதுறது, இது எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சைக்கோமெட்ரி. சைக்கோமெட்ரினாக்க ஒரு பொருளை வச்சு அந்த அந்த பொருள் யாருக்குரியவர், அந்த பொருள் எது சம்மந்தப்பட்டன்னு வரைவது. நீங்கள் ஒரு சினிமா படம் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணின் முடி கிடச்சிருக்கும், அந்த முடியை வச்சு யாரோட உருவம் சொல்லி வரைஞ்சி காட்டுவாங்க, அதுக்கு பேர் சைக்கோமெட்ரி. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டிவினேஷன், அது எல்லாருக்குமே தெரியும். கிராமத்தில் குறி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு கையில் குச்சி வச்சுக்கிட்டு ஒரு பொருளை வச்சுக்கிட்டு குறி சொல்லுவது, அதுக்கு பேர் டிவினேஷன் அல்லது ரேப்டோமேன்சி. நீங்கள் கூகுளில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், அதுக்கு பேர் டிவினேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டெலிகினசிஸ் அல்லது சைக்கோகினசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வந்து அப்படியே மிதக்க செய்வது. நீ இப்படி பார்த்தவொடனே அந்த பொருள் அப்படியே மிதக்கும், உங்களோட பயிற்சி அந்த வேணும். இதெல்லாம் நமக்கு ஜோசிக்கு தேவையானாக்க ஏதாவது ஒன்று டெலிபதியாவது ஏதாவது ஒன்றாவது ஒரு உங்களால் கொண்டு வர முடியுமான்னு பாருங்கள். இதுக்கு பேர் தான் இன்டியூஷன் பவர். இதுக்கு வந்து நீங்கள் கிரகத்தை, நான் 9 கிரகங்கள் 12 ராசி 27 நட்சத்திரம் படித்தா போதும் போதும். இந்த தன்மையில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், வாழ்க்கையில் உங்களை தேடி இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆர்எம்எஸ் அகாடமி வடிவேலருக்கும் உங்களுக்கு மிக நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.
பேசி அமர்ந்திருக்கிற பெயரியல் வல்லுனர் அஸ்ட்ரா கேஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 3ஆம் தேதி நான் திருப்பரங்குன்றம் போயிருந்தேன். அப்போ அவருடைய ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அப்போ ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டார். சென்னையில் ஒரு புகழ்பெற்ற சிறைச்சாலையில் ஒருத்தர் இருக்கிறாரு. பெயில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. பெயில் வந்து இந்த தேதி இந்த நேரத்தில் கிடைக்கணும்னு சொல்லி அதே தேதி அதே நேரத்தில் கிடைச்சிருக்கு அந்த கஸ்டமர்.
ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நெஞ்சுக்கு நீதி படித்ததுனால. திருவாரூர் திக்கிலே உதிக்கிற சூரியன் நம்மை காப்பாற்றுவான் என்று நான் தினமும் சூரியனை தொழுகிறேன். சூரியன் தான் நம்மளைய காப்பாற்றுவான், சூரியன் தான் நம்மளைய காக்கும். சூரியன் எடுத்திருந்தால் மற்ற கோள்கள் ஒளியை வாங்கி உமிழ்கிறது. அதனால் நான் சூரியனை வணங்குகிறேன். அதனால் நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க, இது வந்து ஜாதகம்தான்.